மேஷராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi தான் ஆபத்தை விளைவிக்க போகிறது அப்படின்னு நிறைய இடங்கள்ல சொல்றாங்க. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய பீடிப்பு அதிகமாகிறது. ஏழரை சனி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனி வந்தால் நிறைய நஷ்டம் ஆகும், அது ஆகும், இதாகும். நான் சொல்றேன், நஷ்டங்கள் எல்லாம் குறையும். சரி, இந்த ஏழரை சனி வந்தபோது ஷூரிட்டி யாருக்கும் கொடுக்காதீங்க. ஒண்ணு முடிஞ்சா நீங்க சேமிச்சு வைங்க, இன்னொருத்தன் சேமிப்பான்னு உங்களுடைய ஜாமீன்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
உலகெங்கிலும் இருக்கும் kumudam bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. sani peyarchi palangal. ஐயோ எம்ட வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி இந்த சனி பெயர்றது வந்து எவ்வளவு ஒரு பயம் அப்படிங்கிறது அது ஒரு ஒரு விஷயமா நம்ம மனசுக்குள்ள திணிச்சு வச்சுட்டாங்க. சனினா டெரரு, குருனா ரொம்ப நல்லவர் அப்படின்னு. உண்மையில நல்லவர் கெட்டவருங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாருமே ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி தான். எல்லாருமே அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க, அவங்கவுங்க ஸ்டைலில் செய்கிறாங்க. அங்கே தான் வித்தியாசம் வருது. நல்லா புரிஞ்சுக்கணும். குரு சிரிக்க சிரிக்க சொல்லிக்கிட்டே வேலையை பிடுங்கிறத விட சனி வலிக்கிற மாதிரி அடித்து வேலையை பிடுங்கிறது எவ்வளோ நல்லது. என்ன கேட்டால் அதான் சொல்லுவேன். சனி வந்து இதுதான்டா அவனுக்கு பண்ண போறேன்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டு தூக்குறாரு. உண்மையிலே என்னன்னா இந்த sani peyarchi நிறைய மெச்சூரிட்டியை கொடுக்குது. உண்மையிலே என்னன்னா இந்த sani peyarchi நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை நமக்குள்ள அறிமுகப்படுத்துது. எங்க எதை பேசணும் நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி பேசுறது, ஒரு ஒரு இதுல ரஜினிகாந்த் சொல்லியிருப்பாரு, எப்படி பேசுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது எதுனா நம்மளுடைய அறிவு, திறமை. எதை பேசுறது அப்படிங்கிறது நம்மளுடைய புத்தி. ஆனா எங்க எதை பேசணும் அப்படின்னு சொல்லி தர்றது நம்மளுடைய அனுபவம். இந்த அனுபவம் இருக்கிறவங்க தான் எங்க எதை பேசணும் அந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடிய கடவுள். அதனாலதான் சனி என்ன சொல்லுவாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் காடுன்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, வேலை இல்லை, வெளிநாட்டுக்கு போறேன், நான் லஞ்சம் கொடுத்து தான் வெளிநாட்டுக்கு போகலான் இருந்தேன், லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறேன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இது இதெல்லாம் நீ பண்ண வேண்டாம். உனக்கு இருக்கிற திறமையை நீ யூஸ் பண்ணி நீ வந்து உன்னுடைய தகுதி சுற்று தகுதி தேர்விலேயே நீ ஃபாரின் போலாங்கிற உங்க பலத்தை உங்களுக்கு நிரூபிக்கிற காடு யாருன்னா எல்லாம் வல்ல எம்பெருமான் சனி பகவான். இங்கதான் முக்கியமான விஷயமே. இந்த சனி பகவான் மட்டும்தான் உங்களுடைய திறமை என்னங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறார். ஸோ இந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது? வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் அன்று நடக்கிறது. இருபத்தி ஒன்பது மார்ச்சில் நடக்கக்கூடிய இந்த sani peyarchi எங்க செல்லுகிறது, என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார். மகர கும்பத்திலே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்த இந்த சனி பகவான் கும்பத்திற்கு செல்லுகிறார். கும்பத்தில் செல்லுவதால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம்.
மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த sani peyarchi என்ன தருகிறது? மேஷராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi தான் ஆபத்தை விளைவிக்க போகிறது அப்படின்னு நிறைய இடங்கள்ல சொல்றாங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார் ஏழரை சனி. முதலாவதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஏழரை சனினா என்ன அப்படின்னா, நாம் இருக்கிற ராசிக்கு முன் முன்னாடி ராசிக்கு சனி வந்தாலோ நம்ம கிட்ட ஒரு ரெண்டரை வருஷம், நமக்கு அப்புறம் ஒரு ரெண்டரை வருஷம், மொத்தத்துல ஏழரை வருஷம். அதுதான் ச நம்மளோட ஏழரை சனி பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்றது. இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் மேசராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய பீடிப்பு அதிகமாகிறது. அவர் வந்துட்டார், பதினொன்று பன்னெண்டாம் வீட்டுக்கு ஏழரை சனி வந்துட்டார். ஏழரை சனி வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனி வந்தால் நிறைய நஷ்டம் ஆகும், அது ஆகும், இதாகும். நான் சொல்றேன் நஷ்டங்கள் எல்லாம் குறையும். Shani is a experience god. நான் வந்து இதை தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன், நான் பிராண்டடான செருப்பு செருப்பு தான் போடுவேன், நான் பிராண்டானது தான் பண்ணுவேன், இப்படி தான் நான் இருப்பேன்னு நினைக்கிறவங்களாம் அந்த சித்தாந்தங்களை மாற்றிக்கிட்டு நமக்கு எளிமையான விஷயங்களை தேடி நீங்கள் போவீங்க. எளிமையான விஷயங்கள் எதுவோ, இன்னைக்கு நாள் கிடைக்கிறது எதுவோ, போகிற இடத்துல ஒரு சாதாரண கடை தான், வயிறு ரொம்பனா போதும், ஒரு மணி ஆயிடுச்சு மத்தியானம் லஞ்ச் சாப்பிடணும், அது எந்த கடையாக இருந்தா என்ன அப்படிங்கிற மனநிலைக்கு வருவீங்க. இல்லை சம்பந்தப்பட்ட கடை கடை கிடைக்கிற வரைக்கும் நான் பசியோடையே இருப்பேங்கிற அந்த பிராண்டு சித்தாந்தம்லாம் உங்களை விட்டு போயிடும். பன்னிரெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் வரும் பொழுது எது எதெல்லாம் விரயம் நல்லா கவனிச்சு பாருங்க சார். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மாமனார் நம்மளோட அப்பா எல்லாம் ஒரு டைரி வச்சிருப்பாங்க. இன்னைக்கு காலைல கணக்கு இவ்வளோ ஆச்சு, இவ்வளோ தூரம் நான் கடன் கொடுத்தேன், இது இப்படி பண்ண அது அப்படி பண்ணேன், இன்னைக்கு போக்குவரத்து இவ்வளோ வந்தது இவ்வளோ போனது இவ்வளோன்னு எழுதுவோம். உருப்பிட்டது குடும்பம். பிரச்சனை என்னன்னா எல்லாத்தையும் எழுதி எழுதி பார்த்துக்கிட்டாங்க. மந்த்லி ரெவன்யூ பண்ணும்போது என்ன ஒரு மாசம் நம்ம இதுக்கு மட்டுமே இவ்வளோ செலவு பண்றோமே அப்படிங்கிற கிளாரிட்டி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக உட்காந்து பேசினாங்க. இனிமேல் நம்ம இப்படி பண்ணணும், இது பண்ண வேண்டாம், இது நமக்கு செலவு. குடும்பம் நல்லா இருந்தது. இப்போ பிரச்சனை என்னன்னா எல்லாத்தையும் கூகுள் பே பண்றதுனால எது வருதுன்னு தெரிய மாட்டேங்குது, எது போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது, வர்ற மாதிரியே இருக்கு, போற மாதிரியே இருக்கு. இது எல்லாத்தையும் சனி பகவான் கண்ட்ரோல் பண்ணுவார். உங்களுக்கான பணம் உங்க கையில நிக்கிறதுக்கான உங்களுடைய உறுதிப்பாடு. நம்மளை கேட்காம ஒன்றும் செலவாயிடாது. எல்லா செலவுகளுக்கும் நான் தான் காரணம். அந்த செலவை கண்ட்ரோல் பண்றதுக்கு பிஸி ஆயிடுங்க, செலவாகாது. அதான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். சனி பகவான் அந்த பிஸியை கொடுக்க போறார். பன்னெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பிஸியை கொடுக்க போறார். நீங்க த்ரூ அவுட் the டே வேலை செஞ்சுட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு வெளியே போறதுக்கு செலவு பண்றதுக்கு ஏது நேரம்? வேலை மேல இருப்பீங்க அல்லது வேலை மேல தான் இருப்பீங்க. அவ்வளோ பிஸியா இருக்கிற உங்களுக்கு எப்படி கெடுதல் வரும்? ஸோ அப்போ பன்னிரெண்டாம் வீட்டு சனி வேற ஏதோ உங்களுக்கு தரப்போறார். என்ன தரப்போறாருன்னா இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த இந்த பிரச்சனைகளை உண்டாக்குறது, ஜாமீன் கையெழுத்து மாதிரி. இன்னார் வந்து என் மச்சான், ஏ இவருக்கு வந்து நான் வந்து இது பண்றேன் அது பண்றேன், அவருக்கு வந்து நம்பி கையெழுத்து போடுறேன், என் ஒய்ஃபோட தம்பி என்னை ஏமாற்ற மாட்டான். சார், உலகத்துல ஏமாத்துறவங்க எந்த வடிவில் வருவாங்கன்னே சொல்ல முடியாது. உறவுகள் முறையில வருவாங்க, நண்பர்கள் முறையில வருவாங்க. அவங்க நோக்கம் உங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு போறது தானே தவிர நீங்கள் நீங்கள் தான் யோசிச்சு நம்ம ஒரு சூரிட்டி போகிறதுக்கு முன்னாடி நம்ம அவ்வளோ பெரிய ஆளா, அவன் ஓடி போயிட்டானா இந்த பன்னெண்டு லட்சத்தை என்னால் கட்ட முடியுமா? நீங்கள் தான் யோசிக்கணும் சூரிட்டி போடுறதுக்கு முன்னாடி. அதனால இந்த ஏழரை சனி வந்தபோது சூரிட்டி யாருக்கும் கொடுக்காதீங்க. ஒன்று முடிஞ்சால் நீங்கள் சேமிச்சு வைங்க, இன்னொருத்தன் சேமிப்பான்னு உங்களுடைய ஜாமீன்லாம் ஒன்றும் வேண்டாம். நிறைய பேர் சும்மா பணத்தை வாங்கிட்டு அட்டஸ்டேஷன்லாம் கொடுப்பாங்க. அட்டஸ்டேஷன் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா அது பெரிய வியாதியாக இருக்கும். கடைசியாக அவரோட வைத்திய டாக்டர் பதவியை பறி போயிடும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரே தூக்கிடுவாங்க. எவனோ ஒருத்தன் கொடுத்த ஒரு நூறுரூவாய்க்காக நம்ம நம்ம வாழ்க்கையை இழக்கிறோம். சின்ன விஷயம் தானே, என்ன இருப்பது அப்படின்னு நினைக்கிற நம்மளோட அலட்சியம். அப்போ வேலை பார்க்குற இடத்துல பேப்பர் கொண்டாந்து கொடுக்குறாங்க, பார்க்காமே கையெழுத்து போடுறீங்க, இது ஒன்றும் ஆகாதுன்னு, அது ஆபத்து. இது மட்டும்தான் சார் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. மேசராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ஜென்ரலாக உங்களுடைய இதை மட்டும் பார்த்துக்கோங்க. யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதியில் கொடுக்காதீங்க. பன்னிரெண்டில் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பன்னிரெண்டு ஒன்று இரண்டை பார்க்கிறார். அதே மாதிரி சனி பகவான் ஆறை பார்க்கிறார். சனி பகவான் உங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். அதிர்ஷ்டமும் வியாதி இல்லாத உடலும் வரப்போகிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க, கொண்டாடுங்க. அதனால sani peyarchi உங்களுக்கு தான்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.